Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி போட்டிருந்த நிறைய வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுசஸ் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் காமிச்சிருப்பேன். பட் இதில் அப்படி கிடையாது, வெறும் ஃப்ரண்ட்டு மட்டும் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃப்ரண்ட்டை வந்து எப்படி நம்ம வந்து நல்லா ஃபினிஷிங்காகவும் நல்லா ஸ்பீடாகவும் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பண்ணிவிட்டு அதோடைய ஃபினிஷிங் எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு கடைசியில் வந்து அயன் பண்ணி கூட காட்டுவேன். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட்டு வந்து இதில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுதான் வந்து நம்ம வெட்டியிருக்கிற ஃப்ரண்ட் பீஸு. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம நெக்கு தைச்சி தான் திருப்ப போகிறோம். ஸோ தைச்சி திருப்புறதுக்கு முந்தி நான் எல்லா லைனிங்லேயும் நெக்லேயும் சரி அந்த பீஸ் வச்சு தைப்பேன். ஸோ அது வந்து ஆல்ரெடி நான் வந்து வச்சு தைச்சிருக்கேன். இந்த ஃப்ரண்ட்லேயும் வச்சு தைச்சிட்டேன், இந்த ஃப்ரண்ட்லேயும் வச்சு தைச்சிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம இதை தைச்சி திருப்ப தான் போகிறோம். இப்போ நம்ம தைச்சி திருப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பீஸ் தைச்சிருக்கிறது இந்த பக்கம் இருக்குது. அது பீஸ் தைச்சிருக்கிறது மேலே பக்கம் வர மாதிரி நான் வச்சு தைக்கிறேன். இதில் வந்து ஒரிஜினல் துணியில் வந்து இது வந்து அவுட் சைடு, இது வந்து இன்சைடு, சரிங்களா? இது வெளியில் இருக்கிற பக்கம் வைக்கிறேன் மேலோட்டமாக. இது வந்து லைனிங்கில் வந்து அந்த பீஸ் அட்டாச் பண்ணியிருக்கிறது அதுவும் மேலோட்டமாக வைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நெக்கு வந்து தைச்சிடுறேன். இதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்லேயும் நெக்கு தைச்சிடலாம். இப்போ இதை வெட்டிடுறேன் கரெக்டாக. இப்போ இங்கே ரவுண்ட் ஷேப்பாண்ட நாச் போட்டுடுறேன். ஓகே, இப்போ இந்த ஃப்ரண்ட்டையும் வெட்டிடுறேன்.
இப்போ இப்படி லெவல் பண்ணிக்கிறேன். லெவல் பண்ணி முடித்ததுக்கப்புறம் லைனிங்கில் ஓரமாக ஒரு தையல் கழுத்தாண்ட. இப்போ அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்லேயும் லெவல் பண்ணிடுறேன். இதில் நாச் வந்து ஆல்ரெடி போட்டுட்டோம். இப்போ ஓரமாக தையல் போட்டுக்கிறேன் இதுக்கும். இப்போ கழுத்தை வந்து லெவல் பண்ணிக்கலாம். லெவல் பண்ணிவிட்டு ஓரமாக ஒரு தையல். இப்போ இந்த ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம லெவல் பண்ணிவிட்டு ஓரமாக தையல் போட்டுடலாம் கழுத்தில். இப்போ ரெண்டுமே பார்த்திங்கன்னா நெக்கில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ லைனிங்கை சுற்றி பெரிய தையல் போட்டுடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வெட்டிடலாம். லைனிங் தான் கரெக்ட் அளவு.
ஒரு ஃப்ரண்ட்டுக்கு சுற்றி தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வெட்டிட்டோம். இப்போ அடுத்தது இன்னொரு ஃப்ரண்ட்டுக்கும் அதே மாதிரி பண்ணுவோம். இப்போ எவ்வளோ இது டாட் பிடிக்க போகிறோன்றது அர்க்காத் பண்ணிடுறேன். எங்கெங்கே பிடிக்கணுன்ற அடையாளத்துக்கு ஆல்ரெடி லைனிங்கில் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அந்த ஒரிஜினல் துணிலையும் அந்த அடையாளம் தெரியணுன்றதுக்காக தான் நான் மறுபடியும் பண்ணுறேன். ஓகே, பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா டாட்க்கு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது சென்டர் டாட்டு, இது ஹூக் ஹை பட்டியாண்ட வர போகிற டாட்க்கு, இது வந்து ஆமோல் டாட்டுக்காக மார்க்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி ரெண்டு ஃப்ரண்ட்டுக்குமே பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சென்டர் டாட் பிடிக்க ஆரம்பிச்சிடுவோம். நான் சொல்லியிருக்கேன், ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து சென்டர் டாட் பிடிக்கும்போது ஸ்ட்ரைட்டாக பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக உள்ளே இப்படி பெண்ட் பண்ண மாதிரி பிடிக்கணும். அப்போ தான் அங்கே ஃப்ரண்ட்டில் வந்து துணி நிற்காது. ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. நான் பிடிக்கிறது இப்போ பெண்டாக தான் பிடிக்கிறேன். உங்களுக்கு இந்த பிளாக்கில் வந்து தையல் போட்டிருக்கிறது தெரிலன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து டீஸில் மார்க் பண்ணி காமிச்சிடுறேன் நான் எப்படி தையல் போட்டிருக்கேன்ட்டு.
இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக போடாமல் இப்படி லைட்டாக இப்படி உள்ளே பெண்டு பண்ண மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்கேன். இது ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ இதே மாதிரி டாட் பிடிச்சிங்க. பெரிய ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா, அளவு கொஞ்சம் பெரிய ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப இப்போ வந்து thirty inch thirty two chest measurement வருதுன்னா அவங்களுக்கெல்லாம் தேவையில்லை. ஒரு தேர்ட்டி சிக்ஸுக்கு மேலே thirty six thirty eight forty forty two அந்த மாதிரிலாம் போகும்போது நீங்கள் கொஞ்சம் பெண்டு பண்ணி பிடிக்கிறது நல்லது. டாட்டை பொறுத்த வரைக்கும் சென்டர் டாட்டுக்கு மட்டும். இப்போ நான் ஆமோல் டாட் பிடிச்சிடுறேன். ஓகே, இப்போ வந்து ஒரு ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது இன்னொரு ஃப்ரண்ட்டையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து ரெண்டு ஃப்ரண்ட்டுக்குமே நம்ம டாட் பிடிச்சிட்டோம். இப்போ கீழே வந்து யோக் பட்டி வச்சு தைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் பீஸ் வச்சுடுவோம் கீழே. இந்த ரெண்டு அர்க்காத் பண்ணியிருக்கிறது தான் ஃப்ரண்ட்டில் வரதுக்கு அடையாளம். அந்த ஹூக் ஹை பட்டியாண்ட வரப்போகுதுன்னு அர்த்தம். சிங்கிள் நேட்ச் ப டாட் ப அர்க்காத் பண்ணியிருக்கிறது. ஸோ சைடில் ஸ்டிச்சிங் வர போகிற இடத்துல வரதுக்கு அடையாளம். இப்போ ஃபஸ்ட்டு லைனிங் யோக் வச்சோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் வைக்கிறோம். அதுக்கு மேலே வந்து ஒரிஜினல் யோக் பீஸ் வச்சுடுவோம். வச்சுட்டு மூணும் சேர்த்து ஒரே நேரத்தில் தையல் போட்டுடலாம். தையலை மட்டும் கொஞ்சம் சின்னதாக்கிக்கினா போதும். இந்த இடத்துல வந்து ஒரு தையல் போட்டால் போதும். இந்த டாட்டை வந்து இப்படி மடிச்சிடலாம். சென்டர் டாட்டை ஃபோல்ட் பண்ணிடலாம்.
இப்போ அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்டுக்கும் வச்சுக்கலாம். இப்போ இங்கே நாச் போட்டுடலாம். இப்போ இங்கே லெவல் பண்ணிவிட்டு நம்ம இந்த இடத்துல பெரிய தையல் ஒன்று போட்டுடலாம். அதே மாதிரி இன்னொரு ஃப்ரண்ட்டுக்கும் இப்படி கரெக்டாக வச்சு லெவல் பண்ணிக்கலாம். இதுக்கும் கீழே தையல் போட்டுடலாம். இப்போ கீழே தையல் போட்டோம். இப்போ வந்து நம்ம கீழே ஃபோல்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ கீழே வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு எவ்வளோ மடிக்கணுன்றது அர்க்காத் போட்டிருக்கேன். அந்த அர்க்காத்துக்கு ஏற்ற மாதிரி மடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு முந்தைய நான் இதை லெவல் பண்ணிக்கிறேன். பண்ணிட்ட பிறகு மடித்து தைச்சிடலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டையும் இதே மாதிரி மடிச்சிடலாம்.
இப்போ இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிறது கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே யோக் பட்டி அட்டாச் பண்ணிட்டோம். அண்டு ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதில் பேலன்ஸ் இருக்கிறது வெறும் ஹூக் பட்டி ஹை பட்டி மட்டும்தான், அதுவும் அட்டாச் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஹூக் பட்டி தைச்சி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஹூக் பட்டியுடைய பீஸ் தான் லைனிங் கிளாத்து. ஃபஸ்ட்டு ஹூக் பட்டி வச்சு தைச்சிடுறேன். இந்த டாட்டாண்ட சின்ன ஒரு ஃப்ளீட் மாதிரி கொடுத்துக்கிட்டு தைக்க ஆரம்பிச்சிடுறேன். எவ்வளோ மடிக்கணுமோ அதை விட்டுட்டு வெட்டிடுறேன். இதை வெட்டியாச்சு. இப்போ இப்படி லெவல் பண்ணிவிட்டு லைனிங்கில் ஓரமாக ஒரு தையல். இப்போ இப்படி மடிச்சுட்டு லெவல் பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிடுறேன். இங்கே ஒரு சின்ன டாக்கா மாதிரி அடிச்சுக்குவோம். அப்படியே மடிச்சுட்டு ஓரமாக தையல் போட்டுக்கலாம் ஹூக் பட்டி மேலே. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஃபோல்ட் பண்ணிடுறேன் இது. ஏன்னா நெக் பீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம், அதனால தான் இங்கே ஃபோல்ட் பண்ணுறோம் ஹூக் பட்டியை. இல்லைனா ஹூக் பட்டியை வந்து கச்சாவாக விட்டுட்டு நம்ம நெக் பீஸ் வந்து கடைசியில் தான் தைப்போம் ஒரு சில ப்ளவுஸில். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி துணி நல்லா திக்காக தான் இருக்குன்றதுக்காக இதுலேயே நான் நெக்கு தைச்சி திருப்பிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டி வந்து நம்ம தைச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்தது இதில் ஹை பட்டி வச்சு தைப்போம். ஹை பட்டி கீழே வச்சுடுவோம். ஃப்ரண்ட்டு மேலே வச்சு தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ மடிக்கிறது போக எக்ஸ்ட்ரா வெட்டிடலாம்.
லெவல் பண்ணிக்கிறேன். இப்போ இப்படி ஒரு ஃபோல்டிங், இன்னொரு ஃபோல்டு இப்படி வச்சுட்டு இது வந்து ஹை பட்டி. ஸோ ஹை பட்டி வந்து அகலம் இவ்வளோ இருந்தால் போதும். இப்போ இங்கே சின்ன ஒரு டாக்காக ஒன்று அடிச்சிக்கலாம். இப்படி ஓரமாக தையல் போட்டே வரேன் ஒரே லெவலாக. இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து வெட்டிடலாம், எவ்வளோ மடிக்கணுமோ அது போக. இப்போ இதை மடிச்சிடுவோம். இப்போ இங்கே ஒரு டாக்கை அடிச்சுட்டு எடுத்துடுறேன். இப்போ இங்கேருந்து ஒரு சின்ன டாக்கா ஒன்று அடிச்சுட்டு இப்படியே இந்த பக்கம் வந்துட்டு எடை தையல் ஒன்று போட்டுடலாம். இந்த தையல்லேருந்து எடை தையல் போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த ஃப்ரண்ட்டும் ரெடி, இந்த ஃப்ரண்ட்டும் ரெடி. இங்கே பாருங்கள், ரெண்டு ஃப்ரண்ட்டும் ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு அயன் பண்ணியே காமிச்சிடுறேன், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு ஃப்ரண்ட்டும் நான் அயன் பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃப்ரண்ட்டுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் அயன் பண்ணி எதுக்கு உங்களுக்கு காமிச்சேன்னா, ஸோ ஃப்ரண்ட்டு வந்து பார்க்குறதுக்கு அந்த ஃபினிஷிங் அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்பு. ஸோ அந்த யோக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இங்கே பாருங்கள் யோக் பீஸுடைய finishing. So front and sorry ஃப்ரண்ட்டுன்ற மேலே அண்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி இருக்கும். அவுட் இன்னு ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து ஃப்ரண்ட்டு தைக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு, எல்லாமே நம்ம வெட்டி வச்சுட்டு தான் தைக்க ஆரம்பித்தோம். அதனால் சீக்கிரமாக முடிஞ்சது, ஃபினிஷிங்கும் நல்லா வந்துச்சு, பார்க்குறதுக்கும் பக்காவாக இருக்குது. ஸோ இதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களும் ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணுங்கள், நல்லாவும் இருக்கும் ஃபினிஷிங்கு, நல்லா ஃபிட்டிங்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.